ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. நாங்கள் வந்து ஃபேமிலியோட வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலாக்காக டிசைட் பண்ணியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தணி கோயிலுக்கு எப்படியும் வருஷாந்திரம் நாங்கள் போயிடுவோம். ஃபேமிலியோட போயிட்டு எல்லாரும் மொட்டை அடிச்சுக்கிட்டு, நானு என் பையன் இருக்கு ரெண்டு பேரும் மொட்டை அடிச்சுக்கிட்டு அழகாக வருவோம். அது வந்து திடீர்னு வந்து நாங்கள் ரொம்ப நாளாக டிசைட் பண்ணது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆறு ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்கு கிளம்பி ஆவடியில் வந்து ட்ரெயின் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட வண்டி வண்டியிலே போயிட்டோம். அங்கே ஸ்டாண்டில் வண்டியில் வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா திருத்தணி ட்ரெயின் கரெக்டாக ஏழு மணிக்கு லோக்கல் ஃபாஸ்ட் திருத்தணி வந்தது. அழகாக எண்பது ரூபா டிக்கெட்டு எல்லாரும் சேர்த்து. அப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனாகவும் பா பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். திருத்தணி கோயிலுக்காக போயிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஒரு எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக என்ன பண்ணோம், திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அங்கே வந்து ட்ரெயின் நிற்கிது. நாங்கள் அங்கே கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பீச் பண்ணிட்டு இருக்கோம். என் பையன் ஹாய் மக்களே அப்படின்னு அது ஒரு விஷயம் சொல்றாரு. அதுக்கப்புறமா நடக்க ஆரம்பிச்சோம். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம் அழகா. அடுத்து ஸ்டேஷன்ல அழகா பரவாயில்ல, ஸ்டேஷன் வந்து ரொம்ப மாறி இருக்கு, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டா எட்டு நாற்பத்தஞ்சு. அதுல இப்போ நாங்க என்ன பண்றோம், திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுடைய ஸ்டெப் ஏறுறோம். ஸ்டெப் ஏற போ போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கிருந்து சாப்பாடு ஆக்சுவலாக வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டு கோயில் படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். சூப்பரா படிக்கட்டு நடக்கவே ஆரம்பிச்சோம். நடந்து ப போயிட்டு இருக்கோம் ஸ்டெப்பு ஒன் பை ஒன் பையா. நான் வந்து பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே போறேன். என் பசங்களையும் என் ஒய்ஃபையும் எடுத்துக்கிட்டு அழகா போயிட்டு இருக்கேன்.
நடந்து போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு மலை ஏறுறோம். அதுவும் அதில் வந்து ஏறிட்டு இருக்கோம். முருகர் கோஷத்தோட சொல்லிட்டு ஏறிட்டு இருக்கோம். அரோகரா கந்தனுக்கு அரோகரா, கதிர் வேலனுக்கு அரோகரா போயிட்டு இருக்கோம். நைட்டு ஏறி கரெக்டா ஏறி போயிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக கட் கட்டின மண்டபம். மண்டபம் வழியா யாரையும் இன்னும் விடலை. புதுசாக கட்டியிருக்கிற மண்டபத்து வழியா அதை பார்த்துக்கிட்டு போகிறோம். திரும்ப ஏறுறோம். நல்லா க நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அது எப்போ திறக்கிறாங்கன்னு தெரியல. திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து போயிட்டே இருக்கோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அப்படியே சுற்றி பார்த்துட்டு நானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்ட நெருங்கிட்டோம். மலைக்கு மேலே முருகர் சன்னிதானத்துக்கு போ கிட்ட நெருங்கிட்டோம். அதான் ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நைட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணுறது, கோயிலே போய் ஸ்டே பண்ணுறது ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் நிறைய நிறைய பக்தர்கள்லாம் இருந்தாங்க. அது பார்க்கலாம், நம்ம மேலே போய் பார்த்தோம்னா தெரியும். நெருங்கிட்டோம் கிட்ட, நல்லா ஏறிட்டோம். ஃபேமிலியோட ஆக்சுவலாக வந்து நானும் ஏதோ கடைசியாக ஏறி பார்த்துட்டு இருக்காங்க என் பசங்க, என் ஒய்ஃப் எல்லாமே. அப்பா வந்து சேர்ந்துட்டோம். வந்து சேர்ந்து மலையோடைய மலையோட என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங் இடம் கொடிமரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய படிக்கட்டு. இப்போ போகிறோம், நடந்து போக போகிறோம் படிக்கட்டு. அங்கேருந்து அந்த புதுசாக கட்டியிருக்கிற கோபுரம் அது பார்க்குறோம். மேலே ஏறிட்டோம். இப்போ நம்ம பார்க்க யார் யாரெல்லாம் ஸ்டே பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். அந்த கோபுரத்தை வச்சு செல்ஃபி எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறேன். கூப்பிடுறாங்க. திருத்தணி மலையிலேருந்து ஒரு வியூ, நல்லா லைட் வெளிச்சத்தோட, மேகத்தில் எப்படி நட்சத்திர வெளிச்சம் இருக்குமோ அதே மாதிரி வீட்டுடைய வெளிச்சம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக வந்து திருத்தணி மலை மேலே வந்து ஏறினது வந்து கரெக்டாக பத்து அப்படின்றத நான் வீடியோவிலேயே சொல்கிறேன். பத்து கரெக்டாக பத்து மணிக்கு கரெக்டாக எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு பத்து நா பத்து மணிக்கெல்லாம் மலை ஏறிட்டோம் சாப்பிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற இடத்துல குரங்கு கூட்டம் நிறையா இருந்தது. மொட்டை அடிக்கிறப்ப மாற்றிட்டாங்க. பஸ்ஸு டிராவல் பண்ணுற இடத்துல வந்து மாற்றிருக்காங்க. அந்த இடத்துல குரங்கு குரங்குங்க எல்லாம் வந்து நிறையா இருந்தது. என் பையன் வந்து பார்த்துட்டு அப்பா குரங்கு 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 குரங்குன்னா, அவனே ஒரு குரங்கு தான்.
மொட்டை அடிச்சுட்டு இறங்கி வந்து பார்த்தோம். குரங்கு சா தண்ணி சாப்பிட்றதுல இருந்து மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா எடுத்தது. ஃபேமிலியோட உட்காந்து எடுத்தது கோயிலில் போயிட்டு. அதுக்கப்புறமா தரிசனம் எல்லாம் பார்த்துட்டோம். முருகர் தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா போத்தீஸ் வந்து ஃபுல்லாக ஒரு வியூ, நம்ம மலையோட வியூவை வந்து எல்லா கோவில்லையும் இந்த ஸ்ட்ரக்சரல் வச்சுருப்பாங்க. அது வந்து போத்தீஸ் வந்து கிஃப்டாக வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறது தான் எல்லா இடத்துலையும். ஆனால் இதுவும் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க அவங்க அவங்களுடைய விளம்பரத்துக்காக. அங்கே அந்த இடத்துல உக்காந்து ஒரு செல்ஃபியை எடுத்துட்டு அதெல்லாம் சுற்றி என் பெரிய பையன் தான் எடுத்தான் இந்த விஷுவலு. கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி கரெக்டாக எடுத்தான். அப்படியே எடுத்துட்டு டாப் வியூ எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த டாப் வியூவும் எடுத்தான். எடுத்துட்டு கீழே இறங்கி வர சொல்ல முருகர் கோயிலில் ஒரு விசேஷமா வந்து வெத்தலையும் கற்பூரமும் வச்சுக்கிட்டு வேண்டுதல்ல படிக்கட்டுல கற்பூரம் எல்லாம் ஏற்றிட்டு வராங்க. நாங்கள் வந்து முடிச்சுட்டு கீழே இறங்குறோம். கரெக்டாக என்ன ஒரு ஏழு மணி இருக்குமாமா இறங்குந்த? ஏழு மணி இருக்கும். ஏழு அது எட்டு மணிக்குள்ள இருக்கும். அதே வந்தோம். அது அது போயிட்டு இருக்கோம். அழகாக கீழே வரோம் ஃப்ரீயா. அதுவும் தரிசனம் நல்லா இருந்தது. ரெண்டு வாட்டி கூட போய் பார்க்கலாம். அதனால நாங்கள் ஒரு இடத்துல இட்லி சாப்பிட்டு மலை மேலேயே அப்படியே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டோம். சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே அழகாக இறங்கி வரோம். குளக்கரைக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டு வரோம். குளக்கரை கிட்ட வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.